விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல நீங்க நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கும் முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போறதுக்கும் நல்ல சான்சஸ் இருக்கு. இந்த வாரத்துல வேலையில இருக்கக்கூடிய ஏற்கனவே சிக்கலா இருந்திருக்கும், அது பத்தின முடிவே தெரியாம இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் முடிஞ்சு தெளிவான முடிவுகள் இந்த வாரத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க வந்து உங்களுடைய முயற்சியை பாராட்டுவாங்க. பண வருமானம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கியெல்லாம் உங்களுக்கு வசூலாகும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் தீரும். ஒரு சிலருக்கு ஜாதக அவங்களுடைய ஜாதகப்படி திருமண யோகம் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். சாப்பிடும்போது கவனமா இருங்க. சாப்பாட்டுல சத்தான உணவுகள் சாப்பிடுங்க. தேவையில்லாத சாப்பாடு வந்து உங்களுக்கு உடம்பு பிரச்சனைகளை